எஸ்விஎஸ் செய்த பலகாரம். <laughs> எஸ்விஎஸ் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். எஸ்விஎஸ் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு எஸ்விஎஸ் மாவு வகைகள். S V S.
Hi viewers, வேல்மார்ட் மைதா மாவுல தோசை செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மைதா தோசை செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் மைதா மாவு ஒரு கப், வெங்காயம் நறுக்கியது அரை கப், பச்சை மிளகாய் நறுக்கியது ஒன்று, கடுகு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு உப்பு. முதல்ல அடுப்பை பத்த வச்சு ஒரு கடாயில வேல்மார்ட் நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போடுங்க. நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பொன்னிறமா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இது தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பவுல்ல ஒரு கப் மைதா மாவு போட்டுக்கோங்க. அதுல வதக்கி வச்சிருக்கிறத உள்ள போட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாவும் கட்டியாவும் இருக்கக்கூடாது. பாருங்க, இதுதான் பதம். இப்போ அடுப்பை பத்த வச்சு தோசைக்கல் சூடானது எண்ணெயை தடவி கலக்கி வச்சிருக்கிற மைதா மாவு ஊத்திக்கலாம். மாவை தேய்ச்செல்லாம் விட முடியாது, அதனால ஊத்தும் போதே வட்டமா இப்படி ஊத்திக்கோங்க. சுத்தி எண்ணெய் ஊத்திக்கலாம். ஒரு நிமிஷம் கழிச்சு மாத்தி போடுங்க. பாருங்க எப்படி வெந்து வந்திருக்குன்னு. அடுத்து ஒரு நிமிஷத்துல தோசையை மாத்தி போடுங்க. அவ்வளவுதான், ருசியான மைதா தோசை ரெடி ஆயிருச்சு. கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி தோசையா சுடுறதால சட்னி எதுவுமே தேவையில்லை. டேஸ்ட்டும் செமையா இருக்கும். நீங்களும் இதே போல மைதா தோசை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.